ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே குருணிஹஸ்தாய தீமகே தன்னோ குரு பிரசோதயா நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் கிரகங்கள்லேயே முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவானோட அதிசார பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம் அது என்ன அதிசார பயிற்சி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் அதாவது ஒரு கிரகம் தன்னோட இயல்பை மீறி வேகமாக இன்னொரு ராசிக்கு போகிறது மறுபடியும் அதே ராசிக்கு திரும்பி வந்துச்சுன்னா அது வைக்கிறோம் வேகமாக போகுது அப்படின்னா அது அதிசாரம் அந்த வகையில குரு பகவான் இப்ப மிதனராசியில் தேதி அதாவது விசுவாசுவரிடம் ஐப்பசி ஒன்னாம் தேதி சனிக்கிழமை அன்றைய தினம் சனி பிரதோஷம் ஆங்கிலத்துக்கு அக்டோபர் பதினெட்டாம் தேதி குரு பகவான் மிதனராசியில இருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார் கடகராசி அப்படிங்கறது குரு உச்ச வீடு அப்ப குரு உச்சம் தொட அப்படிங்கிறது அப்படிங்கறதுதான் இந்த அதிசார பயிற்சி நமக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு எத்தனை நாளைக்கு ஜோசியர் அங்க இருப்பாரு அப்படின்னா அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலேருந்து டிசம்பர் மூணாம் தேதி வரைக்கும் ஒரு ஐம்பத்தி ரெண்டு நாள் குரு பகவான் உச்சத்தை தொட்டு உங்களுக்கு அற்புதமான யோக பலன்கள் அப்படிங்கிறத வழங்க போகிறாரு அதாவது காலபுருஷனுக்கு ஒன்பதாவது வீட்டுக்கும் பன்னெண்டாவது வீட்டுக்கும் அதிபதி குரு தந்தை தெய்வ அருள் அதிர்ஷ்டம் உயர்கல்வி இதெல்லாம் குறிக்கக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி அதுமாரி அயன சயன போகம் செலவுகள் இதையெல்லாம் குறிக்கக்கூடிய இடத்துக்கும் குரு தான் அதிபதி அப்படிப்பட்ட குரு பகவான் உச்சம் தொட போறார் அப்படின்னா எல்லா ராசிக்காரர்களுக்குமே அப்படியே ஒரு நெருப்பு மாதிரி எரியும் வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம் நம்ம கிட்டையே யாரும் வர முடியாது அந்த அளவுக்கு எதிரிகள் இல்லாத ஒரு வாழ்க்கை எதிரிகள் இருந்தா வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு அத்தனையோ ஐம்பத்தி ரெண்டு நாள் குரு பகவான் ஆட்டமா ஆட குரு விளையாடல் அப்படிங்கிறத நீங்க பார்க்க போறீங்க அதான் உங்களோட ராசிக்கு குரு என்ன கொடுக்க போறார் இந்த ஐம்பத்தி ரெண்டு நாள் வாழ்க்கையில் நல்லது நடக்குமா மாற்றம் நடக்குமா என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது எல்லாத்தையும் பார்த்துருவோம் கடகராசி நேயர்களே உங்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி ஐம்பத்தி ரெண்டு நாள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இது வரைக்கும் குரு இருந்த இடம் அப்படிங்கிறது பன்னெண்டாவது இடம் அதாவது விரயஸ்தானம் நம்மளோட செலவுகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம் இருந்தாலும் குரு வந்து உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு கிரகம் அப்படிங்கறதால ஓரளவுக்கு நல்ல செலவுகள் அப்படிங்கிறதான் வந்திருக்கும் ஆனால் காசு பணம் பத்து ரூபா கையில் இல்லை எப்படியோ செலவு அப்படிங்கிறது ஆகிப்போச்சு திரும்ப வாழ்க்கையில் சம்பாதிச்ச காசை எல்லாத்தையும் ஒரு முதலீடாக போட்டேன் இல்லை ஒரு இடத்த வாங்கிவிட்டேன் ஒரு ஊட்ட விட்டேன் இல்லை ஏதோ ஒரு விதத்தில் செலவு பண்ணிவிட்டேன் ஆனால் காசு பணம் பத்து ரூபா இப்போ இல்லை இப்போ நான் ஜீரோவிலேருந்து தான் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற நிலைமையில தான் இருக்கீங்க இப்போ பன்னெண்டாவது இடத்துல இருந்த குரு உங்களோட சொந்த ராசிக்கே வரப்போகிறார் அதாவது குரு இருக்குமிடம் பால் பார்க்கும் இடம் சிறப்பு அப்படிம்போம் அப்போ குரு வந்து உங்களோட ராசிக்கே வராரு இருக்கிற இடம் பாலாயிடுமே அப்படிங்கிற மாதிரிலாம் சிந்தனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும் ஆனால் அதை பற்றி பயப்பட வேண்டியதில்லை பொதுவாகவே ஜென்மத்தில் குரு இருக்கார் அப்படின்னா அவர் இருக்கிறது ஒன்று இல்லாதது ஒன்று எதுவுமே செய்ய மாட்டார் இது யாருக்கு மற்ற ராசிக்காரர்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கோ தனுசு ராசிக்காரர்களுக்கோ மீன ராசிக்காரர்களுக்கோ குரு ஜென்மத்தில் இருந்தால் நன்மை ஏன்னா தனுசும் மீனமும் வந்து குருவோட ஆட்சி வீடு அப்படிங்கறதால ஜென்மத்துல அவங்களுக்கு இருந்திருந்த ஆட்சி பெற்று உட்கார்ந்திருப்பார் உங்களை பொறுத்த வரைக்கும் குருவோட உச்ச வீடே உங்க வீடு குரு உங்களோட ராசிக்கு சாதாரணமா வரல வந்து உச்சமடைய போறார் அப்ப தனக்கு உச்ச வீட்டுல உட்காந்துக்கிட்டு அந்த வீட்டுக்கே யாராவது தொந்தரவு செய்வாங்களா அது நம்ம ஒரு சொந்த பந்த வீட்டுக்கு போறோம் இருக்கிறதுலயே நமக்கு ராஜ மரியாதை அப்படிங்கிறது ஒரு வீட்டுல கிடைக்கும் அப்பா செம்ம மரியாதை நல்ல மரியாதை கொடுக்குறாங்க நல்ல கவனிப்பு அப்படிப்பட்ட சொந்தக்காரங்க வீட்டுல போய் அவங்களுக்கு நாம் தப்பு நினைப்போமா நினைக்க மாட்டோம் அப்படிப்பட்ட உச்ச தான் கடகராசி அப்படிங்கறதால உங்களை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்துல உட்காந்தாருன்னா கொடி கட்டி நீங்க பிறக்கலாம் கோட்டை கட்டி ஆளலாம் அப்படிதான் குரு உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறத செய்வார் அதோட ஏற்கனவே பன்னெண்டாவது இடத்துல இருந்துட்டு செலவு கொடுத்தாரு இல்லையா சில பேருக்கு அந்த செலவால கடன்பட்டு சில பேர் வீடு கட்டி குடி முடியாமல் முடியாம போட்டு இழு இழுன்னு இழுத்து ஒரு வழியா மல்லு கட்டி கொண்டாந்து சேர்த்துருப்பீங்க அதில் பத்து ரூபா கடன் வந்திருக்கும் கை நீட்டி இருப்பீங்க ஒரு வங்கி கடன் இருக்கலாம் நகைநட்டெல்லாம் அடகு போயிருக்கலாம் இந்த மாதிரி நிலைமை அப்படிங்கறதெல்லாம் இந்த ஐம்பத்தி ரெண்டு நாட்கள்ல அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியில இருந்து டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதிக்குள்ள நகை நட்டை அடகு வச்ச நகையெல்லாம் வீட்டு வீட்டுக்கு கொண்டாந்துடலாம் கை மாத்தா வாங்கின கடன் அடைச்சிடலாம் பெருசாக நெருக்கடி அப்படிங்கிறது இருக்காது எது சம்பாதிக்கிறோம் பத்து ரூபா சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம் பின்னால் பார்த்துக்குவோம் நல்ல நேரம் வர்றப்ப அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு கடனை பூரா அடைச்சி ஒரு கௌரவத்தோட மன நிறைவான வாழ்க்கை நிம்மதியான உறக்கம் அப்படிங்கிறத குரு கொடுப்பாரு இதே காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா சனி பகவான் ராசிக்கு ஒன்பதாவது வீட்டில் இருக்கார் ஒம்பது அப்படிங்கிறதே நமக்கு சொந்த வீடு அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய இடம் அங்கே சனி இருந்தார் அப்படிங்கிறதால கண்டிப்பாக சொந்த வீட்டால் கடன் அப்படிங்கிறத கொடுத்திருப்பாரு அது புது வீடு கட்டியிருக்கலாம் இல்லை கட்டின வீட்டை மராமத்து பணி போக்குவரத்து பார்த்துருக்கலாம் சொந்த வீடு இல்லாதவங்க கூட வாடகை வீடு மாத்தி அதுக்கு பெரிய வாடகை கொடுத்துட்டு அலைஞ்சுட்டு இருக்கணும் தான் இருந்திருக்கும் அந்த நிலைமைங்கிறது இதுக்கு மேல இருக்காது இப்ப குரு பார்க்க சனி புனிதப்பட்டு போறார் தான் ஒம்போதில் சனி இருக்கிறத சொல்கிற மீன ராசியில இருக்கிற சனியை கடகத்துக்கு வந்த குரு பகவான் ஒன்பதாம் பார்வையா பார்த்து முடிச்சிடுறார் அப்ப குருவுக்கு அஞ்சு ஏழு ஒம்பது இந்த பார்வை அப்படிங்கறது இருக்குது உங்களோட ராசிக்கு அஞ்சாவது வீட்டை விருச்சிக ராசியை பார்க்குறார் அப்ப பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கறது பலம் அடையுது குலதெய்வ கோயிலுக்கெல்லாம் போய் பிரார்த்தனை பண்ணுவீங்க குழந்த பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்கும் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது இதுதான் ஏன்னா பேர்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சமாளிச்சிடலாம் ஒருத்தருக்கு புத்திர பாக்கியம் இல்லை அப்படிங்கிறது பெரும் சோகம் இப்போ எங்கேயாவது நம்ம கல்யாணம் பண்ணியிருப்போம் கணவன் மனைவியாக எங்கேயாவது ஒரு கல்யாண வீட்டுக்கு சுப விசேஷ வீட்டுக்கு போகணுன்னா கூட என்னப்பா அஞ்சாறு வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி ஒன்றும் இல்லையா ஒன்று இல்லையான்னு கேள்வியை கேட்டே கொண்டு விடுவாங்க நம்மளை இதுக்காகவே நம்ம போக மாட்டோம் விருந்து விசேஷங்களுக்கெல்லாம் மனைவியை வீட்டில் விட்டுட்டு தனியாக போவாங்க உம்பளையை பார்த்து மனசை கேட்டு சங்கடப்படுத்துவாங்க நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஏங்கிக்கிட்டு இருந்தவங்களுக்குலாம் இப்போ குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை அதுமாரி சில பேருக்கு பிள்ளைகளை பற்றின கவலை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும் இன்னும் சில பேருக்கு ஆண் ஆண்வாரிசில்லேங்கிற ஏக்கம் இருக்கும் அது எல்லாமே இப்போ தீந்துரும் கவலைப்பட வேண்டியதில்லை அதோட பிள்ளைங்க வந்து சரியாக படிக்க மாட்டேங்குது ஒரு பொறுப்பு இல்லாமல் இருக்குது என்ன சொல்லி கொடுத்தாலும் மண்டல ஏற மாட்டேங்குது என்ன போ அப்படின்னு இருந்த பிள்ளைங்கள்லாம் இப்போ கல்வியில் ஒரு நல்ல வளர்ச்சி அடையிறத பார்க்க முடியும் மாதிரி படித்து முடிச்சிட்டு வேலைக்கு போகாத பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும் பொறுப்பு இல்லாமல் இருந்த பிள்ளைங்க பொறுப்பை உணர்ந்து வருவாங்க இது எல்லாமே நல்லபடியாக நடக்குங்கிறதால அதிசாரம் உங்களுக்கு அற்புதமாக தான் இருக்க போகுது அதுமாதிரி சொத்துல பங்கு பங்குபாகம் பிரிச்சுக்கலாம் பாட்டஞ்சொத்து உப்பாட்டஞ்சொத்து இருக்குது கேஸில் இருக்குது போது அதுனா எல்லாம் சரியாகி சொத்து சுத்தமா உங்க கைக்கு வந்து சேரும் அதை வச்சு நீங்க ஒரு வாடகை வியாபாரம் பண்ணலாம் இல்லை வித்துப்பிட்டோ வச்சுக்கிட்டோம் ஏதோ ஒரு தொழில் அப்படிங்கிறத பண்ணலாம் அது மாதிரி ராசிக்கு ஏழாவது வீட்லேயே அவரோட பார்வை இருக்குங்கிறதால நண்பர்கள் நம்பிக்கை தர விதத்தில் நடந்துப்பாங்க சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க நண்பர்கள் மத்தியில மதிக்கப்படக்கூடிய நபராக திருமணமாகாத கடகராசிக்காரர்களுக்கு திருமணம் நடக்கும் மனைவி மூலியமா சொத்து சேர்க்கை வரும் மனைவிக்கு வேலை கிடைக்கலாம் இந்த காலகட்டத்தில் அமையக்கூடிய பெண் வந்து நல்ல அழகா நல்ல குடும்பத்தை சேர்ந்தவங்களா அதுமாரி பெண்களுக்கு கணவர் நல்ல அழகாக குடும்பத்தை சேர்ந்தவராக நல்ல உத்தியோகத்துக்கு போகிறவங்களா இருப்பாங்க அதனால் வரன் பார்க்குறதுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் பயன்படுத்திக்கலாம் கூட்டு தொழில் அப்படிங்கிறதும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் கூட்டாளிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் ஒத்துமையோட ஆளுக்கு பத்து ரூபா உழைச்சா சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னேற்றத்தை நோக்கி பயணம் அப்படிங்கிறத செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க ஒன்பதாம் வீட்டில் சனி இருக்கார் அவரை குரு பார்க்க புனிதப்படுறார் அப்படிங்கறதால சனியும் இதுக்கு மேல உங்களுக்கு நன்மைகள் செய்ய ஆரம்பிப்பார் சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கிடைக்கும் ஏற்கனவே கட்டி இருக்கணும் இல்லாட்டி இப்போ அதுக்கு உண்டான வேலையை செய்யலாம் எங்க ஜோசியரே நானே கடனில் இருக்கேன் நான் எங்க வீடு கட்டுறது அப்படின்னு சில பேர் நினைக்கலாம் ஏதோ ஒரு ரூபத்துல நேரம் வந்தா விட்டா போகுது அட்டிக்கிற காலத்துல குப்பையும் கோபுரத்துக்கு போகுங்கிற கதையா கண்டிப்பா உங்களுக்கு சொந்த வீட்டிற்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது உருவாகும் குரு குருப்பார் எழுதுன்னா ஓடுனவனுக்கு ஒம்போதுல குரும்பாய் வண்டி வாகனம் நிச்சயமாக அமையும் ஒரு சைக்கிளில் போனோம் பைக்கில் போகலாம் பைக்கில் போனவன் காரில் போகலாம் நடந்து போனோம் சைக்கிளில் போகலாம் அப்படிங்கிற அளவுக்கு வண்டி வாகனம் அப்படிங்கிறதும் இருக்குது இந்த குரு பகவானோட அதிசார காலகட்டம் அப்படிங்கிறது கடகராசிக்காரர்களுக்கு மெச்சத்தகுந்த ஒரு வாழ்க்கை வாழ்க்கையை கொடுக்கும் இப்போ ஆளை பார்த்தாலே அப்படியே நாலு பேர் வணக்கம் வைக்கிற அளவுக்கு ஒரு கௌரவத்தை நீங்கள் அந்தஸ்தை நீங்க அடைஞ்சே திருவிங்க ரொம்ப சிறப்பாக இருக்கும் உங்களால் முடிஞ்ச ஏலபால மாணவர்களுக்கு உதவிகளை செஞ்சுக்கிட்டே இருங்க சிறப்பான ஒரு எதிர்காலம் காத்துக்கிட்டு இருக்க கடகராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்